ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்று இலக்கணம் தொழில் பெயர். உழவர் செய்யும் தொழில் உழுதல், தையல்காரர் செய்யும் தொழில் தைத்தல். இதில் உழுதல், தைத்தல் இதுதான் வந்து செயல்களின் பெயர்களாக அமைகின்றன. இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தான் நம்ம தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் இது எதையுமே காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். அதாவது இதோட விகுதிகள் பார்த்தீங்கன்னா தல், அல், அம்மை, கை, வை, பூ, வி, தி, சி, we, my. தொழிற்பெயர் வந்து மூன்று வகைப்படும். ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர் நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை. பார்த்தீங்கன்னா நடத்தல்ல தல், அல், உ, கை இதெல்லாம் வந்து தொழிற்பெயர் விகுதிகள். அதாவது நட, உண், வாழ் ஆகிய வினைப்பகுதிகள் தல், அல், உ, கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயராக வந்திருக்கு. இவ்வாறு வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்கிறோம். தொழிற்பெயர் விகுதிகள் பார்த்தீங்கன்னாக்க தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my. தருதல்ல தல் விகுதி, கூறல் அல், ஆட்டம் அம், விலை ஐ, வருகை கை, பார்வை வை, போக்கு கு, நட்பு பூ, மறைவு உ, மறதி தி, உணர்ச்சி சி, கல்வி வி, செய்யாமை மை. முதநிலை தொழிற்பெயர். முதநிலை தொழிற்பெயர்னா என்னன்னா வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதில் வந்து இடி, கொதி இந்த சொற்கள் வந்து இடித்தல், கொதித்தல் போன்ற சொற்களின் பகுதிகள். இந்த மாதிரி ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களின் பகுதியை முதநிலைன்னு சொல்கிறோம். இந்த முதநிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழில் பெயராக அமைவது வந்து முதல் நிலை தொழிற்பெயர். செல்லமாக ஓர் அடி அடித்தான். அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடி, புகழ் இந்த சொற்கள் வந்து விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துகின்றன. அதனால் இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா முதநிலை தொழிற்பெயர்னு சொல்கிறோம். முதநிலை திரிந்த தொழிற்பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. இந்த பேருன்றது பெரு அப்படின்ற பகுதியில் இருக்கிற முதல் எழுத்து நீண்டு திரிந்து தொழிற்பெயராக மாறி இருக்கு. அதே மாதிரி சுடு அப்படின்ற பகுதியில் இருக்கிற முதல் எழுத்து நீண்டு திரிந்து சூடாக மாறி இருக்கு. இத்தொடர்களில் பேரு சூடு ஆகிய சொற்கள் பெரு சுடு என்னும் பகுதிகளின் முதல் எழுத்து நீண்டு பேரு சூடு என திரிந்து தொழிற்பெயர்களாக மாறியுள்ளது. இவ்வாறு முதல்நிலை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். விடு வீடு, மின் மீன், கொல் கோல், உடன்படு உடன் பாடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா படித்தல். அதாவது தள்ளல், அம்மை, கை, வை, கூப்பு, we, the, C, we, my. இந்த பாடு அப்படின்றது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். நடி வந்து முதல் நிலை தொழிற்பெயர். பின்வருவற்றுள் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஊரு. உரு அப்படின்றது தான் முதல் எழுத்து நீண்டு திரிந்து ஊரா இருக்கு. பொறுத்துக. ஓட்டம். ஓட்டம் அப்படின்றது தள்ளல் அம், ஓட்டம் அம். அப்போ இது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். பிடி அப்படின்றது முதல்நிலை தொழிற்பெயர். சூடு அப்படின்றது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். Thank you.